வணக்கம் நண்பர்களே. இப்போ பார்த்தீங்கன்னா நேற்று ஸ்டாலின் பேசும்போது அவுட் ஆஃப் கண்ட்ரோல் அப்படின்னு சொல்லியிருந்தார்ல தமிழ்நாடு, என்னமோ தமிழ்நாடு இந்தியாவில் இல்லாத மாதிரி. இது வந்து பிரிவினைவாத டைப் மாதிரி தான் ஒன்றியம் சொன்னாங்க இல்லையா, அதுக்கு அண்ணாமலை பதிலடி கொடுத்துருக்காரு. அவுட் ஆஃப் கண்ட்ரோல்னு சொன்னீங்க, உண்மையிலேயே வந்து அவுட் ஆஃப் கான்டாக்ட் யார்கிட்ட? பீப்புள்கிட்ட. அதனால் பீப்புளெலாம் சஃபர் ஆகிறவங்க கவர்மெண்ட்டில் அவ்வளோ ஒரு மோசமான ஆட்சின்னு அர்த்தம். அதுக்கு உதாரணம் அந்த ஃபோட்டோவிலே நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். அந்த யார் அந்த சார் வந்தது இல்லையா, ஞானசேகரனா, ஞானசேகரன் இருக்கும். அதில் மழைநீர் வடிகால் அந்த மழையெல்லாம் வந்தது. அப்புறம் மித்து கடத்தின அந்த இவன் ஜாஃபர் சாதிக்கு, அப்புறம் பாம் பிளாஸ்டர் சிலிண்டர் பிளாஸ்ட்னு சொன்னார் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி டூ அந்த இதில். அப்புறம் அமலாக்கத்துறை ரைடு போய் இப்போ மந்திரி வேங்கை வயல். அப்புறம் இந்த இது பசங்கள்லாம் ஒன்றுக்கு ஒன்று அரிவாள் வெட்டிக்கிறாங்க, அந்த மாதிரிலாம் இருக்குது. இப்படி எல்லாமே இப்போ இதில் பார்த்தீங்கனாலே தெரியும் எல்லாமே. இவர் வாட்டி ஜாலியாக சைக்கிளை சுற்றுறாரு. மக்கள் அவுட் ஆஃப் கான்டாக்ட், இதை தான் சொல்கிறார். ஸோ ஒரு கேவலமான ஆட்சி இது வெளியில்.